மதுரையில் வரி ஏய்ப்பு என மிரட்டி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளரிடம் 3.5 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஜிஎஸ்டி துணை ஆணையர் மற்றும் 2 கண்காணிப்பாளர்கள் கையும் காலுமாக கைது செய்யப்பட்டனர். மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்து வருகிறார். இவரது வீட்டிற்கு கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வந்த ஜிஎஸ்டி துணை ஆணையர் சரவணகுமார், கண்காணிப்பாளர்கள் ராஜ்பீர் ராணா மற்றும் ஒரு பெண் அதிகாரி உள்ளிட்டோர் வரி ஏய்ப்பு நடைபெற்றுள்ளதாக கூறி சோதனையிட்டனர். பின்னர் ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு வருமாறு கார்த்திகிடம் கூறிவிட்டு சென்றனர். அதன்படி ஆடிட்டரும் மதுரையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு கார்த்திக் சென்றபோது அங்கிருந்த துணை ஆணையர் சரவணகுமார் வீடு வாங்கி 1.5 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்துள்ளீர்கள் எனவும் இதனை சரி செய்ய 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் எனவும் கூறியதாகவும் தெரிகிறது. இதுகுறித்து கார்த்திக் சிபிஐயிடம் புகார் செய்தார். அவர்களுடைய ஆலோசனைப்படி முதற்கட்டமாக 3,50,000 ரூபாய் பணத்தை கார்த்திக் கொடுத்தபோது துணை ஆணையர் சரவணகுமார், கண்காணிப்பாளர்கள் அசோக் குமார், ராஜ்பீர் ராணா ஆகிய மூவரையும் கையும் களவுமாக பிடித்து சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இச்சம்பவம் பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.